திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று முப்பத்தி மூன்று, அதிகாரம் நிலையாமை. அரசன் ஒருவர் வயது முதிர்ந்த துறவி ஒருவரை சந்தித்து ஆசி பெற்றார். பின்னர் துறவியை உபசரிக்க தனது அரண்மனைக்கு அழைத்து வந்தார். சுற்றியிருந்த நிலம், வயல்வெளி, அரண்மனை ஆகியவற்றை பெருமையுடன் காட்டி, இவையனைத்தும் என்னுடையது சுவாமி என்று கூறினார். இதை கேட்ட துறவி, ஐம்பது வருடத்திற்கு முன் ஒருவர் என்னை இங்கே அழைத்து வந்து இவையெல்லாம் தன்னுடையது என்று சொன்னாரே என்றார். அதற்கு அரசர், அவர் எனது தாத்தாவாக இருக்கும் என்றார். பிறகு மீண்டும் துறவி, இருபது வருடங்களுக்கு முன் வேறு ஒருவர் இவையெல்லாம் என்னுடையது என்று கூறினாரே என்று கேட்டார். அவர் எனது தந்தையாக இருக்கும் என்றார் அரசர். அந்த இருவரும் எங்கே என்றார் துறவி. வயல்களுக்கிடையே இருந்த இரு மண்டபங்களை காட்டி, அந்த மண்டபங்களில் அவர்கள் இருவரும் சமாதியானார்கள் என்றார் அரசர். இந்த நிலம், வயல்வெளி, அரண்மனை அனைத்தும் தன்னுடையது என்று சொந்தம் கொண்டாடியவர்கள் நிலத்திற்கு அடியில் சென்று விட்டார்கள். ஆனால் அவர்கள் என்னுடையவை என்று கூறிய இந்த நிலங்களெல்லாம் அப்படியே இருக்கின்றன. இன்று இவையெல்லாம் உன்னுடையது என்று நீரும் கூறுகிறாய். நாளை இந்த நிலத்திற்குள் சென்று விடுவாய். நாளை உன் மகன் இவை என்னுடையவை என்று கூறுவான். நிலம் உனக்கு சொந்தமா, நிலத்திற்கு நீ சொந்தமா என்று கேட்டார் துறவி. மீண்டும், இன்று உன்னுடையதாக இருப்பவை நாளை வேறுவருடையதாக ஆகும். இதுதானே கீதாச்சாரம். பொருட்களின் மீதுள்ள பற்றினால் ஏற்படும் கர்வம் நம்மை சீர்குலைத்துவிடும். அந்த இருமாப்பு நம்மை நெருங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நமது செல்வம் கீழ்நிலையில் உள்ள வறியோருக்கு உதவுவதாக இருக்க வேண்டும். அதுவே செல்வத்திற்கும் பெருமை, நமக்கும் பெருமை என்றார். செல்வம் நிலையில்லாத இயல்பினை உடையது. அத்தகைய செல்வத்தை பெற்றால் நிலையான அறங்களை அப்போதே செய்ய வேண்டும் என்பதை அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். செல்வத்தை தனக்கென சேர்த்தால் துன்பம், செல்வத்தில் பிறருக்கும் கொடுத்தால் இன்பம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.